ஒரு பாஸ்டர் பிரசங்கம் பண்ணும்போது அவர் இப்படியா சொன்னாரா பிரசங்கத்துல, நீங்க மலை பெயர்த்து பெயர்ந்து போன்னு சொல்லி விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுனா சொன்னா அந்த என்ன செய்யுமா, அந்த மலையே பெயர்ந்து போயிரும்னு பாஸ்டர் பிரசங்கம் பண்ணினாராம். எப்படி ஜெபம் பண்ணாராம், எப்படி பிரசங்கம் பண்ணினாராம்? உனக்கு கடுகளவு விசுவாசம் இருந்தாலே போதும், நீ இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போன்னு சொன்னா அது என்ன செஞ்சிடும், பெயர்ந்து போய் சமுத்திரத்துக்குள்ள விழுந்து அமிழ்ந்து போகும்னு இயேசுநாதர் சொன்னார் அப்படின்னு இந்த பிரசங்கத்தை, இந்த வார்த்தையை நாம கேட்ட உடனே அந்த ஒரு வயதான அம்மா, சபைக்கு வர ஒரு அம்மா கேட்டுட்டு ஜெபம் பண்ணி விசுவா கடுகளவு விசுவாசத்தோட ஜெபம் பண்ணிட்டு, கடுகளவு விசுவாசம் இருந்தால் அந்த மலையை பெயர்ந்து போகணும்னு சொன்னா அந்த மலையை என்ன செஞ்சிருமா, பெயர்ந்து போயிருமா. எனக்கு மலையெல்லாம் பெயர்ந்து பறந்து கடல்ல போய் விழ வேண்டிய அவசியம் இல்லை. அல்லையா சொல்லுங்களேன். எனக்கு மலை கொஞ்சம் நகர்ந்தா போதும் அப்படின்ட்டு சொல்லி அந்த அம்மா போய் வீட்டில் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்களா. அவங்க என்ன செய்ய ஆரம்பிச்சாங்க, வீட்டில் போய் கதவை சாத்திக்கிட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாங்க. கடுமையாக ஜெபம் பண்ணாங்க. காலையில இருந்து மதியானம் வரைக்கும் அப்படியே வீட்டை பூட்டிட்டு ஜெபம் பண்ணிட்டு மெதுவாக மெல்லமா என்ன செஞ்சாங்க, சன்னலை திறந்து லைட்டாக என்ன செஞ்சாங்க பார்த்தாங்க. மழை அப்படி என்ன செஞ்சுச்சான் இருந்துச்சான். இன்னும் நான் ஃபயரா என்ன செய்யணும், ஜெபம் பண்ணி சன்னலை சாத்திட்டு மறுபடியும் அந்த அம்மா என்ன செஞ்சுச்சான், பயங்கரமா வெறித்தனமா அந்த அம்மா ஜெபம் பண்ணிச்சான். இந்த மலை நகரட்டும், பெயர்ந்து பறந்து போக வேணாம், நகரட்டும்னு சொல்லி ஜெபம் பண்ணிச்சான். ஜெபம் பண்ணிட்டு மறுபடியும் சாயங்கால நேரமா கதவை லேச திறந்து பார்த்துச்சான் அந்த அம்மா. அப்பயே அந்த மலை அங்க என்ன செஞ்சான், அங்கேயே தான் இருந்துச்சான். இந்த அம்மாவுக்கு கோவம் வந்துருச்சு. எனக்கு அப்பவே தெரியும் இந்த மலை என்ன செய்யாது, நான் ஜெபம் பண்ணி சின்ன கல்லு கூட என்ன செய்யாது, நகராது. இம்மாம் பெரிய மலை எப்படி நகரும், இந்த பாஸ்டர் ஏமாத்திட்டாரு, எங்க வயசானவங்க விவரம் தெரியாதவங்கன்னு சொல்லி அவர் வாட்டி பிரசங்கத்துல கடுகளவு விசுவாசம் இருந்தா மலை பெயர்ந்து போய் சமுத்திரத்துல கடல்ல போய் விழுந்து அமர்ந்துரும்னு இயேசுநாதர் சொன்னார்னு சொல்லுது. நான் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஜெபம் பண்ணியிருக்கிறேன், ஒரு இம்மி அளவு கூட இந்த மலை என்ன செய்யல, நகர்ல. எனக்கு என்ன அவ்வளவு விவரம் இல்லாதவங்களா நாங்க, எதை சொன்னாலும் நம்பிடுவோமா? அதான பார்த்தேன், இது எப்படிடா மழை நகரும்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா என்ன செஞ்சுச்சான், சொல்லிட்டு வரட்டும் அடுத்த வாரம் பாஸ்டருக்கு இருக்குது கச்சேரி அப்படின்னு அந்த அம்மா. அல்லையே சொல்லுங்களேன். அந்த அம்மா நான் எப்பறம் அடுத்த வாரம் சர்ச்சு போனோன்னே முதல் கேள்வி எப்படி கேட்டிருக்கு, பாஸ்டர் எப்படா சர்ச்சு முடியும், எப்படி இப்படி நீங்க ஒரு ஃபாதரா இருந்துக்கிட்டு இப்படி ஏமாத்தலான்னு கேள்வி கேட்கணும். கடுகளவு விசுவாசம் இருந்தா போதும். நீங்க நானும் விசுவா எவ்வளோ பெரிய விசுவாசத்தோடு காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணி இம்மி அளவு கூட மழை நகர்ல, இது எப்படி பெயர்ந்து போய் சமுத்திரத்துக்குள்ள விழுமுன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்களா. எம்மா இந்த மலை நகராதுன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமான்னு பாஸ்டர் கேட்டாராம். ஆமா தெரியுமே, தம்மா துண்டு கல்லு கூட நகராதுன்னு எனக்கு தெரியும், இம்மாம் பெரிய மலை நகருமா? அது பாஸ்டர் சொல்றாரு, எப்படி நகருதுன்னு நானும் பார்க்கிறேன்னு தான் ஜெபம் பண்ணேன் நான். அம்மா நீ ஜெபம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீ ஃபெயில் ஆயிட்டம்மா. இம்மியாளு தம்மா துண்டு கல்லு கூட என் ஜெபத்தில் என்ன செய்யாது, நகராதுன்னு நம்பிக்கையோட ஜெபம் பண்ணதுனால தான் இம்மாம் பெரிய மலையும் நகர மாட்டேன்ருச்சுமா அப்படின்னு பாசு சத்தம் போட்டாராம். அல்லையே சொல்லுங்களேன், அல்லேலூயா. இதே இதை இன்னொரு அம்மா ஜெபம் பண்ணாங்களாம். இதே பிரசங்கத்தை இதே வசனத்தை கேட்டு இன்னொரு அம்மா போய் ஜெபம் பண்ணாங்களாம். அந்த அம்மா, ஆண்டவரே எங்க பாஸ்டர் சொன்னாரு கொஞ்சம் விசுவாசம் இருந்தா போதும், இந்த மலை பெயர்ந்து போய் சமுத்திரத்துல விழுந்துரும்னு சொல்லி சொன்னார் பாஸ்டர். எனக்கு எழுத படிக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த மலை குறுக்க இருக்குது. இந்த ஒரு மலை குறுக்க இருக்கிறதுனால எங்க ஊர் ஜனங்க நாங்க டவுனுக்கு போறதுக்கு பத்து இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் சுத்தி ஐம்பது கிலோமீட்டர் சுத்தி இந்த மலையவே சுத்தி சுத்தி போறோம் நாங்க. ஒரு ஒரு நல்லது பள்ளதுக்கோ ஒரு ஆஸ்பத்திரிக்கோ ஒரு அவசரத்துக்கோ இந்த மலை குறுக்க இருக்கிறதுனால இங்க பாதை போட முடியாதனால இதை தாண்டி சுத்தி எங்களுக்கு போக வேண்டிய நிலைமை வந்திருக்கு. அதனால ஆண்டவரே இது எங்களுக்கும் எங்க ஊர் ஜனங்களுக்கும் மிகவும் சிரமமா அவசியா இருக்குது. ஆனா பாஸ்டர் திடீர்னு இப்படி ஒரு பிரசங்கம் பண்ணாரு, மலையே பேர்ந்து போயிரும் உங்க ஜெபத்துல, உங்களுக்கு கொஞ்சம் விசுவாசம் இருந்தா கூட போதும்னு சொன்னாரு. அதை நான் முழுசா நம்புறேன் ஆண்டவரே, இது எனக்காக அல்ல, உங்க வார்த்தையை நான் சோதிக்கல, எங்க ஊருக்கு ஒரு விமோச்சனத்தை ஒரு நல்லதை கொடுங்க. இது ஐம்பது கிலோமீட்டர் இப்ப வெறும் குறுக்க போன ஒரு பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள போற இதை இந்த மலை குறுக்க இருக்கிறதுனால நாங்க முப்பது நாற்பது கிலோமீட்டர் சுத்தி போறதுனால அவசரமோ ஏதோ ஆபத்தோ ஏதோ ஒரு வியாதின்னு வரும்போது அந்த ஜனங்களை கூட்டிட்டு போறதுக்குள்ள போற போக்குல அவங்க இறந்து போயிறாங்க சுத்தி போறதுனால அப்படின்னு அந்த அம்மா வேதனையோடே ஜெபம் பண்ணிச்சான். இந்த அம்மா மாதிரி காய்ச்சனால அரைச்சனால திறந்தெல்லாம் பார்க்கல. இந்த அம்மா கா கதவு அரை கதவை திறக்கல. இந்த அம்மா எப்பெல்லாம் ஜெபத்துல உட்கார்றாங்களோ அப்பெல்லாம் இந்த மலையை மலையை குறித்து ஜெபம் பண்ணிட்டே இருந்தாங்களா. வந்துட்டு பாஸ்டர்கிட்ட எல்லாம் சண்டை போடலையா? சொல்லுங்க அல்லேலூயா அல்லேலூயா. ஆமா சண்டை போடல. அந்த அம்மா ரொம்ப காலமா ஜெபம் பண்ணிட்டே இருந்தாங்க. திடீர்னு பார்த்தாங்க இந்த மலை ஒண்ணு இருக்கிறதுனால இது சுத்தி சுத்தி வர்றதுனால கவர்மெண்ட்டுக்கு நிறைய செலவுகள் வருது. இதுல குறுக்க இந்த மலையை உடைச்செடுத்து ஒரு பாதையை போட்டா என்ன செய்யலாம், கவர்மெண்ட்டுக்கு நிறைய வருமானம் வரும், அரசாங்கத்துக்கும் லாபம் அப்படின்னு ஒரு திட்டத்தை புதுசா வந்த தலைவர் வந்து ஒரு திட்டம் போட்டாங்களாம். திட்டம் போட்டு முதல் வேலையை இந்த மலையை என்ன செஞ்சிடணும், நொறுக்கி எடுத்து ஒரு ரோடு போட்டோம்னா சுற்றி போகாம நிறைய ஊருக்கு ஸ்ட்ரைட்டாக போகிறதுனால கவர்மெண்ட்டுக்கு நிறைய வருமானமும் லாபமும் என்ன செய்யும், இதனால் வருதுன்னு சொல்லி கூடி ஆலோசனை பண்ணி என்ன செஞ்சாங்களா, முதல் திட்டமாக இந்த மலையை என்ன செஞ்சாங்களாம், உடைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக உடைச்சி எல்லாம் எடுத்து அங்கே ஒரு நேராக ஒரு பாதையை போட்டாங்களா. அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்போ இந்த மலையை உடைச்சி என்ன செஞ்சாங்கன்னா, இந்த மலையை உடைச்சி எங்கே போய் சும்மா கொட்ட முடியாதுல்ல, அதனால என்ன செஞ்சாங்கன்னா கப்பல் துறைமுகம் செய்யறதுக்கு அந்த கல்லை எல்லாம் கொட்டு உடைச்சு கொண்டு போய் எங்கே ஓட்டாங்களாம், கடல்ல ஓட்டாங்களாம். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். ஒன்று, இந்த மலையை உடைச்சி இந்த பாதை வந்துருச்சு. ரெண்டு, இந்த அம்மா ஜெபம் பண்ணாங்க, மலையை மட்டும் என்ன செஞ்சிருங்க, மாற்றி எங்களுக்கு ஒரு பாதை வர செய்யுங்கன்னு ஜெபம் பண்ண மாதிரி மலையும் உடைச்சாங்க, பாதையும் வந்துச்சு. இந்த மலை எங்க போய் விழுந்துருச்சான், கடல்ல போய் கவர்மெண்டே கொட்டிருச்சான். அல்லேலூயா சொல்லுங்களேன். கொட்டி என்ன செஞ்சாங்க, துறைமுகத்தை கட்டினாங்களா கடலுக்குள்ள. எத்தனை பேருக்கு விளங்குது? அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ இந்த அம்மாவுடைய ஜெபம் கேட்கப்படுச்சா கேட்கப்படலையா? வசனம் உண்மையாச்சா ஆகலையா? அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக.